200 பேரை நெருங்கும் பலி, விடாது கேட்கும் மரண ஓலங்கள், எங்கு திரும்பினாலும் பிணங்கள். காப்பாற்ற போராடும் தேசிய பேரிடர் மீட்புப் படை, ராணுவம், காவல்துறை, தீயணைப்புத்துறை, தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், உள்ளூர் மக்கள். ஒரு கிராமமே முழுவதுமாக காணாமல் போன, இருந்த இடமே தெரியாத, சுவடும் இல்லாத, மலைகளே நிலப்பரப்பிலிருந்து மறைந்து போன கொடூரம் நிறைந்த தனது கோரத்தாண்டவத்தை ஆடி தீர்த்திருக்கிறது ஒரு மலை. அந்த மலையின் மூலமாக ஏற்பட்ட நிலச்சரிவு கடவுளின் தேசத்திற்கு கடவுளால் கொடுக்கப்பட்ட சோதனையா, இல்லை மனிதர்கள் இயற்கையின் மீது மீறிய வரம்பின் காரணமாக வந்த வேதனையா? இந்த காணொலியில டீடைல்டா பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது உங்கள் சாமானியனின் சமூக அக்கறை. கேரளா. நாம Tamilnadu ல இருந்து குறிப்பா சுற்றுலா போகணும் அப்படின்னு முடிவெடுத்தா ஊட்டி, கொடைக்கானல், குற்றாலம் இதை தாண்டி போகணும்னு நினைச்சோம்னா கேரளாக்கு தான் போவோம். அந்த அளவுக்கு சுற்றுலா தலங்கள் நிறைந்த ஒரு மாநிலம். எங்கு பார்த்தாலும் இயற்கை எழில் கொஞ்சும் ஒரு மாநிலம். கடலும் ஆறுகளும் மாநிலம் முழுவதும் பெரும்பாலான இடங்கள்ல இணைந்து ஆலப்புழா போட் இதெல்லாம் வந்து சுற்றுலா போகாதவங்களே Tamilnadu இல் பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. கடவுளின் தேசம் அப்படின்னு அனைவராலையும் அழைக்கப்படக்கூடிய ஒரு மாநிலம். அந்த மாநிலத்துல பல மாவட்டங்கள் இருக்கு. குறிப்பா வயநாடு தொகுதி CONGRESS கட்சியினுடைய தலைவர் திரு Rahul Gandhi அவர்கள் போட்டியிடுறாரு அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்திய ஊடகங்களினுடைய மொத்த பார்வையும் கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாடு தொகுதியின் மேல திரும்பிச்சு. தேசிய அளவுல கவனம் ஈர்க்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி வயநாடு. அரசியல் ரீதியாகவும் சரி, புவியியல் ரீதியாகவும் சரி. அப்படிப்பட்ட அந்த வயநாடு தொகுதிக்குட்பட்ட பகுதியில இயற்கை தன்னுடைய கோரத்தாண்டவத்தை ஆடி தீர்த்திருக்குது. ஒன்றுமறியாத மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென ஏற்பட்ட இயற்கை சீற்றத்தால, நிலச்சரிவினால அப்படியே மண்ணோட மண்ணா புதையுண்டு போயிருக்காங்க. இந்த வீடியோவை நம்ம பேசிக்கிட்டு இருக்கும் போது பலி எண்ணிக்கை 150 தாண்டி போயிட்டு இருக்கு. நீங்க இந்த வீடியோவை பார்க்கும்போது அந்த நேரத்துல பலி எண்ணிக்கை 200 தாண்டிருமோ அப்படின்ற அச்சமே இந்த வீடியோவை பதிவு செய்யும் போது எங்களுக்கு இருக்குது. என்ன நடந்தது? எங்க மக்கள் விழித்திருந்தா தப்பிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி இயற்கை எந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்து பாருங்க. சரியாக அதிகாலையில 2ல இருந்து 3 மணி அளவு யாரா இருந்தாலும் ரொம்ப ஆழ்ந்து தூங்கிட்டு இருப்போம். இந்த நேரத்துல கேரளாவோட தென்மேற்கு பருவமழை தீவிரமடைஞ்சிருக்கு. கடுமையான மழை பெய்யுது. ஜூலை 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு பெய்கிற மழையில வந்து பாத்தீங்கன்னா வயநாட்டில் இருக்கக்கூடிய 4 பகுதிகள், மேப்பாடி, சூரல்மலை, முண்டகை, அட்டமலை, இந்த பல்வேறு இடங்கள்ல ஒரே நேரத்துல நிலச்சரிவு ஏற்படுது. இந்த நிலச்சரிவின் காரணமாக அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆழ்ந்த தூக்கத்துல இருக்காங்க. தூங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னு கடைசி வரையும் தெரியாது. அவங்க தூக்கத்துல இருந்து எந்திரிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிருக்காங்க. 98 பேரை தேடுற பணி தீவிரமா நடைபெற்று இருக்கு அப்படின்னு சொல்லி கேரளாவினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களே தெரிவிச்சிருக்காரு. பாதிக்கப்பட்ட பகுதியில ராணுவம், துணை ராணுவம், தேசிய மீட்பு படையினர் எல்லாருமே முகாமிட்டு மீட்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. இந்த நிகழ்வு எப்படி நடந்துச்சுன்னு ஒரு ஊர்ல இருக்கிற எல்லாரும் தூங்கி இருக்க மாட்டாங்க, யாராவது ஒன்று ரெண்டு பேராவது விட்னஸ் இருந்திருப்பாங்க இல்லையா? அப்படி ஒரு விட்னஸ் சொல்றாரு. அவருடைய பேரு முஸ்தபா அகமது அப்படின்ற இளைஞர். காலையில ஒரு 1:40 இருக்குங்க. ரொம்ப பயங்கரமான சத்தம் கேட்டுச்சு. என் வீடு கிட்ட இருந்து ஒரு 30 மீட்டர் தொலைவில் இருந்த வீடு முழுவதுமாக மண் சரிந்து அப்படியே மறைஞ்சிருச்சு. நான் அந்த இடத்துல இருந்து அப்படியே ஓடி வந்துட்டேன். இந்த சம்பவத்தை பார்த்ததுக்கு அப்புறம் நான் இப்போ வரைக்கும் தூங்கவே இல்லை. என்னை வந்து மீட்பு படையினர் தான் மீட்டாங்க. இப்போ நான் பாதுகாப்பா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ANI செய்தி முகமைக்கு வந்து அவர் பேட்டி கொடுக்கும்போது இந்த தகவலை முஸ்தபா சொல்றாரு. மேலும் சூழலை கடினமாக மாத்தின ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மேம்பாடியிலிருந்து முண்டகை போறதுக்கு வந்து சாலை இருக்கும் இல்லைங்களா, அந்த கனெக்டிங் சாலையில ஒரு பாலம் இருந்திருக்கு. அந்த பாலம் கொற்ற மலையில வந்து வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிடுச்சு. ஸோ மக்களால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியாம ஊருக்குள்ளேயே மாட்டிக்கிறாங்க. இந்த நிகழ்வும் மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு ஒரு பெரிய சிக்கலா மாறுது. இந்த மாதிரி சிக்கல்ல இருந்து காப்பாத்துறதுக்காக உடனடியாக களமிறக்கப்பட்ட நம்ம ராணுவம் களத்துல இறங்கி மீட்பு படையினருடன் சேர்ந்து எந்த அளவுக்கு அந்த மக்களை காப்பாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு காப்பாற்றலாம்னு சொல்லி செயல்பாடுகள் செஞ்சிருக்காங்க. டெம்பரவரியா ஒரு பாலத்தையும் கிரியேட் பண்ணி அதன் மூலமாக 700க்கும் மேற்பட்டவங்களை மீட்டு வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இது சம்பந்தமாக அந்த மீட்பு பணியில நேரடியாக ஈடுபட்டிருக்கக்கூடிய தீயணைப்பு அதிகாரி திரு ராகேஷ் அவர்கள் ANI முகமைக்கு அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏராளமான வீடுகள் நிலச்சரிவுல அடிச்சுட்டு அப்படியே போயிருச்சு. வீடுகள் இருந்த தடம் தெரியல. 800 பேர்கிட்ட இடிபாடுகள்ல சிக்கி இருந்தாங்க. நாங்க வந்து அதுல ஒரு 700 பேர் வரைக்கும் மீட்டுட்டோம். இன்னும் மீதி இருக்கிறவங்களை மீட்பதற்கான வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நேரடியாக ஈடுபடக்கூடிய ஒரு அதிகாரி தன்னுடைய ஸ்டேட்டஸை சொல்லியிருக்காரு. அரசு தரப்புலையும் முடிஞ்ச அளவு அவங்க எல்லா விதத்திலும் இந்த மாதிரி ஒரு இயற்கை பேரிடர் ஏற்படும் பொழுது நிச்சயமாக அரசும் துரிதமாக செயல்படும் இல்லைங்களா? அவங்களும் காயமடைந்தவர்களை கணக்கு எடுத்திருக்காங்க. ஒரு 123 பேர் காயமடைஞ்சிருக்காங்க. எல்லாருக்கும் நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்துல புதையுண்டு போன மக்களை மீட்கும் பணியையும் நாங்கள் துரிதமாக நடத்திக்கிட்டு இருக்கோம். பாதிக்கப்பட்ட மக்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 3069 பேரை நாங்கள் தற்காலிக முகாம்ல தங்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேரளாவோட முதலமைச்சரே வந்து நேரடியாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. சில திடுக்கிடும் தகவல்களும் நமக்கு வந்துகிட்டு தாங்க இருக்கு. என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்ட பகுதியில தேயிலை, ஏலக்காய் தோட்டம் இதுதான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 350 குடும்பம் அங்க இருந்திருக்காங்க. இந்த சம்பவம் நடந்தப்ப அந்த வேலையில இருந்த அந்த 350 குடும்பத்துல உள்ளவங்களும் நடுராத்திரின்றனால எல்லாருமே அவங்களுடைய கூடாரத்துல தான் இருந்திருக்காங்க. அவங்களோட ஸ்டேட்டஸ்லாம் இந்த நிமிஷம் வரைக்கும் எதுவும் தெளிவா தெரியல. இது வந்து ஒரு நிச்சயமாக ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயமா தான் பார்க்கப்பட்டிருக்கு. மேலும் இது சம்பந்தமா பல பேர் தொடர்ச்சியாக பல தொலைக்காட்சிகளுக்கு வந்து பேட்டி கொடுக்குறாங்க. ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் கூட வாசி ரசீத் அப்படின்றவர் வந்து குறைஞ்சபட்சம் நள்ளிரவுல 3 நிலச்சரிவுகள் ஏற்பட்டிருக்கலாம், பாலம் அடித்து செல்லப்பட்டது அப்படின்னு அவர் நேரடியாக பார்த்ததா சொல்றாரு. இன்னொரு உள்ளூர்வாசியான ராகவன் அருணமாலா அவர் சொல்றாருன்னா, இந்த இடிபாடுகள்ல சிக்கி ஒருத்தர் வந்து உதவி கேட்டதை என்னால மறக்கவே முடியல.
என்னால் அவருக்கு எதுவும் செய்ய முடியல. தீயணைப்பு வீரர்கள் மற்றும் மீட்பு குழுவினரும் வந்து ரொம்ப நேரமாக முயற்சி பண்ணியிருக்காங்க, இன்னும் அவரை மீட்க முடியல. அது வந்து எனக்கு ரொம்ப இன்னும் ஒரு அதிர்ச்சி நிறைந்த விஷயமாவே இருக்குன்னு சொல்லி அவரும் வந்து தன்னுடைய வருத்தம் கலந்த கவலையை பதிவு செஞ்சிருக்காரு. மீட்பு பணியில இதுவரைக்கும் 200க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள், ஸ்பெஷல் ஃபோர்ஸ், இதற்காகவே ஸ்பெஷலிஸ்ட் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்தியாவினுடைய வான்வெளி, நம்ம இந்தியன் ஆர்மி ஏர்ஃபோர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அவங்களும் வந்து உதவி செய்யறதுக்கு முடிஞ்ச உதவியை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உதவிகள் நடந்துகிட்டு இருக்கு. மேலும் கூடுதலான ராணுவ வீரர்கள் தேவை அப்படின்ற பட்சத்தில் தேசிய பேரிடர் மீட்பு படை மற்றும் பிற அமைப்புகளோடு இணைந்து இந்திய ராணுவம் வயநாடுல அடிஷனல் ஃபோர்ஸையும், ஏற்கனவே ஒரு 200 பேர் இருக்காங்க, இப்போ ஒரு 150 பேர்கிட்ட வந்து ஸ்டாண்ட் பைல இருக்காங்க. ஸோ எந்த நேரத்தில் எந்த உதவி தேவைப்பட்டாலும் செய்வதற்கு ராணுவம் தயாரான சூழல்ல இருக்கு. இது போக மாநில அரசும் இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலா ஒரு அதிகாரியை நியமிச்சிருக்காங்க. IAS அதிகாரி சீரம் சம்பசிவராவை பேரிடர் மேலாண்மை மற்றும் நிவாரண செயல்பாடுகளை மேற்பார்வையிடுறதுக்காக சிறப்பு அதிகாரியா கேரள அரசு நிர்ணயிச்சிருக்கு. மழை தொடரும் அப்படின்ற பட்சத்தில் 8 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. 5 மாவட்டங்களுக்கு நாளைக்கு உள்ளூர் விடுமுறை விட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் வயநாட்டுக்கு போவதற்காக அமைச்சர்கள் குழுவையும் கேரள அரசு அறிவிச்சிருக்காங்க. குறிப்பாக வனங்கள் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் AK Saseendran ஏற்கனவே போயிட்டார். அது போக அமைச்சர் ராமச்சந்திரன் கடன்பள்ளி விரைவில் அங்க போக இருக்கிறாரு. வருவாய்த்துறை அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர், பட்டியலினம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர்கள்னு திருவனந்தபுரத்திலிருந்து வயநாட்டுக்கு செல்வதற்காக டீம் ரெடியா இருக்கு. இதுல Tamilnadu ஐ சேர்ந்த 2 பேரும் இறந்து போயிருக்காங்க. அவர்களுடைய உடலும் மீட்கப்பட்டிருக்கு. ஒருத்தர் வந்து நீலகிரி மாவட்டம் கூடலூரை சேர்ந்த 28 வயதான காளிதாஸ், இன்னொருத்தர் 60 வயதான ஒரு நபர். அவர் அங்குள்ள கோயில்ல பூசாரியாவே இருந்திருக்காங்க. அவருடைய பேர் வந்து கல்யாணகுமார், ஐயங்கொல்லி பகுதியை சேர்ந்த கல்யாணகுமார். இவர் கேரளால அங்க இருக்கிற ஒரு கோயில்ல பூசாரியா இருந்திருக்காரு. அவரும் இறந்து போயிருக்காரு. இருவருடைய உடல்களும் மீட்கப்பட்டிருக்கு. தமிழக அரசு தன்னுடைய சார்பாக 5 கோடி ரூபாயை நிவாரண நிதியாக கேரளாவுக்கு அண்டை மாநிலம்ன்றனால உடனடியாக உதவி செஞ்சிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்கள், உயிரிழந்தவங்களுக்கு உறவினர்களுக்கு மத்திய அரசு 2 லட்சம் ரூபாய் நிதி தருவதாக அறிவிச்சிருக்காங்க. 50,000 ரூபாய் உதவிக்காக காயமடைந்தவர்களுக்கு தருவதாக அறிவித்திருக்கிறார்கள். உதவி எண்களும் அறிவிக்கப்பட்டிருக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த 4 ஊர்கள்லையும் நிலச்சரிவு காரணமாக நொடி பொழுதுல வீடுகள், கடைகள் உள்ள கட்டடங்கள் வந்து மண்ணோடு மண்ணாக புதையுண்டு போயிருக்கு. என்னதான் அரசு மீட்பு பணிகளில் ஈடுபட்டு அவர்களுடைய உயிரை காத்து தந்தாலும் அவர்கள் இழந்தது அரசு கொடுப்பதை விட நிச்சயமாக அதிகமாக இருக்கும். விலை மதிப்பற்ற உயிர்களை, தங்களுடைய உறவுகளை இழந்திருப்பாங்க. பொருளாதார ரீதியாக அவங்களுடைய தேவையான வீடுகள், கடைகள், இந்த மாதிரி விஷயங்கள் போயிருக்கும். தன்னுடைய அங்கங்கள்ல இருக்கக்கூடிய கை, கால்கள் போன்ற பாகங்கள் இழந்திருப்பாங்க. ஸோ நிச்சயமாக இந்த மக்கள் கூடிய விரைவாக இந்த சூழல்ல இருந்து மீண்டு மறுபடியும் வரணும். இன்னும் இந்த நிகழ்வு முடியலை, நிகழ்வு தொடர்ந்துகிட்டு இருக்கு. இன்னும் இது எங்க போய் முடியுன்றதை நாம பொறுத்திருந்தான் பார்ப்போம். பாதிக்கப்பட்ட மக்களோட தமிழக மக்களின் சார்பாக நம்மளுடைய Theedhum Nandrum சேனலும் கூட இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்க. நாம இந்த நிகழ்ச்சி சம்பந்தமான அடுத்த அப்டேட்டுகளை உங்களுக்கு தொடர்ந்து தந்துக்கிட்டே இருக்கோம். நன்றி.